இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எஸ் ஃபைவ் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நியூக்ளியர் நீர்மூழ்கி கப்பலை இந்தியாவில் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல் உலகத்தோட மிகப்பெரிய கடற்படைகளான சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு நேரடியாக சவால் தரும் வகையில் இருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில நம்ம இந்த S five class of nuclear சம்மரின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம் நியூக்ளியர் ட்ரையட். அணு ஆயுதங்களை தரை, வானம், கடலுக்கு அடியில் அப்படின்னு சொல்லி மூன்று இடங்கள்ல இருந்து நம்மளால் லான்ச் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம நாட்டுக்கு எதிராக அவ்வளவு சுலபமாக பிற நாடுகள் போருக்கு வரமாட்டாங்க. ஏன்னா நம்மளால் அந்த போருக்கு வரக்கூடிய நாடை அணு ஆயுதத்தை பயன்படுத்தி அழித்து விட முடியும் அப்படின்ற காரணத்தினால நம்ம கூட அவ்வளோ சீக்கிரம் போருக்கு வர மாட்டாங்க. ஸோ இந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸ்ன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த நியூக்ளியர் டிட்டரன்ஸை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட அணு ஆயுதங்கள் மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த அணு ஆயுதங்களை போடக்கூடிய டெக்னாலஜிஸ், விமானப்படை, தரைப்படை, ஆர் மிசைல்ஸ் மற்றும் நியூக்ளியர் சம்மரின்ஸ், இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு எதிராக போருக்கு வர மாட்டாங்க. இதற்கு ஒரு கிளாசிக் உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக நேரடியாக நேட்டோ வந்து இப்போ இப்போ வரைக்கும் இறங்கலை. காரணம், ரஷ்யா கிட்ட ஒரு ரிலையபிளான நியூக்ளியர் ட்ரையட் இருக்கு. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மிக சுலபமாக சண்டையிடுது, அதோட வான் படைத்தளங்களை தாக்குது, அந்த நாட்டுக்குள்ளேயே ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கை பண்ணுது. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட ஒரு ரிலையபிளான அணு ஆயுதங்களை தூக்கி போடக்கூடிய எக்யூப்மெண்ட் கிடையாது. அவங்க கிட்ட அதிகபட்சம் இருக்கிறது சில இன்டர்மீடியட் ரேஞ்ச் மிசைல்ஸ் மட்டும்தான். ஆனால் அந்த மிசைல்ஸை நம்மளோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இடைமறித்து அழித்து விடும்ன்றப்ப பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதமே இருந்தாலும் அதை நமக்கு எதிராக அவங்களால ரிலையபிளாக பயன்படுத்த முடியாதுன்றது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதகத்தை ஏற்படுத்துதுன்றதை ஆபரேஷன் சிந்தூரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சீனா, அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி நம்மளும் ஒரு மிகப்பெரிய வலுவான நியூக்ளியர் தேர்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரியான நீர்மூழ்கி கப்பல்கள் தேவைப்படுது. ஸோ எஸ் ஃபைவ் கிளாஸ் என்ன கொண்டு வரப்போகுது நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு டன் டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் இருக்கிறதுனால சுமாராக பன்னெண்டு ஐசிபிஎம்மை இதனால் சுமந்து கொண்டு போக முடியும். சீனா கிட்ட இப்போதைக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப அட்வான்ஸ்டான நியூக்ளியர் எஸ்எஸ்பின்றது டைப் ஜீரோ நைன் ஃபோர் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு நியூக்ளியர் சம்மரின் தான். அதனாலையும் பன்னெண்டு ஐசிபிஎம்ஸை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ டைரக்டாக சைனீஸ் நேவியை காம்படிட் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட எஸ் ஃபோர் அப்படின்றதும் இருக்குது, சாரி எஸ் ஃபைவ் அப்படின்றதும் இருக்குது. இந்த எஸ் ஃபைவ்ல இதனோட சேர்த்து பன்னெண்டு ஐசிபிஎம்லையும் எம்ஆர்வி கேப்பபிலிட்டியை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உலகத்தோட தலை சிறந்த கடற்படைகள் கிட்ட இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்டை நம்ம மேட்ச் பண்ணிடலாம். ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒரு எஸ் ஃபைவ் கிளாஸ் சம்மரின்ல சுமாராக ஐம்பது வார இடம் சுமந்துட்டு போக முடியும். இது ஒரு மினிமம் கிரைட்டீரியா, மினிமம் கணக்கு. ஒரு ஐசிபிஎம்ல எட்டுல இருந்து பன்னெண்டு மல்டிபிள் இண்டிபெண்டன்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிளை பொருத்த முடியும் தியரட்டிக்கலி. ஆனால் நம்ம ஆறு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாலே ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்கே குறைஞ்சபட்சம் அறுபது ஓரிடம் நம்மளால் கொண்டு போக முடியும். இந்தியா மொத்தம் ஆறு பிளான் பண்ணியிருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக முந்நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட நியூக்ளியர் வாரட்ஸை நம்ம நம்மளோட நீர்மூழ்கி கப்பல்களில் மட்டுமே வச்சிருக்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நியூக்ளியர் வாரட்ஸே நூற்றி எண்பது டு நூற்றி தொண்ணூறு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையில எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி இந்திய அரசாங்கத்துக்கு தான் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எஸ் ஃபைவ் கிளாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மரின் ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு அந்த சம்மரின் ப்ரோக்ராமில் ஒரு ஆறு நியூக்ளியர் சம்மரினை நாங்கள் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ஆறு நியூக்ளியர் சம்மரினுக்கும் வாரடை போடுறதுக்கு இந்தியா கிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு அறநூறுலேருந்து எழுநூறு நியூக்ளியர் வாரடாவது இருக்கணும். ஏன்னா உங்களோட நியூக்ளியர் வாரட் எல்லாத்தையுமே நீங்கள் கடற்படைக்குன்னு கொடுத்துட முடியாது. அதில் ஒரு கணிசமான அளவு தரைப்படைக்கும் இருக்கணும். இன்னைக்கு தேதிக்கு ஐசிபிஎம் தொழில்நுட்பத்தில் எம்ஐஆர்வி இல்லை அப்படின்னா அதை பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அது ஒரு பெரிய த்ரெட்டாக. காரணம், வெறும் சிங்கிள் வாரடை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளெல்லாம் அதை தாண்டி போக முடியாது. இஸ்ரேல் வந்து நடு விண்வெளியில வச்சு இன்டர்செப்ட் பண்ணுறாங்க ஐசிபிஎம்ஸை. அந்த மாதிரி நம்மளோட ஐசிபிஎம்ஸையும் ஒரு வாரட் வச்சு அனுப்பணும் அப்படின்னா இன்டர்செப்ட் பண்ணிடலாம். ஸோ ஐசிபிஎம்ஸில் வந்து இப்போ மல்டிபிள் இண்டிபெண்டன்ட் ரீஎன்ட்ரி டெக்னாலஜியை கொண்டு வந்து அதில் எல்லா வாரட்லையும் நியூக்ளியர் வாரட் இல்லாமல் அதில் பாதி டீக்காயா போடணும். இப்போ பன்னெண்டு எம்ஐஆர்வி கொண்டு போகிற இடத்துல வெறும் ஆறு தான் நியூக்ளியர் வாரடாக இருக்கணும், ஆறு டீக்காயாக இருக்கணும். அப்படிலாம் நம்ம பண்ணாதான் கன்ஃபார்ம் செகண்ட் ஸ்ட்ரைக் ஒன்று நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். வெறும் ஒரு வாரடை வச்சுக்கிட்டுலாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சீனா, ஈரான், அமெரிக்கா, பாகிஸ்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கிறப்ப ஆறு எஸ் ஃபைவ் கிளாஸ் சம்மரின்ஸ், அந்த ஆறு சம்மரின்ல ஒரு நீர்மூழ்கி கப்பலில் மட்டுமே பன்னெண்டு ஐசிபிஎம், அந்த பன்னெண்டு ஐசிபிஎம்ல ஒரு ஐசிபிஎம்ல மட்டுமே ஆறு வாரட் அப்படின்னு இருந்துச்சுன்னா தியரட்டிக்கலி குறைஞ்சது கடற்படையில் இருக்கக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு மட்டுமே முந்நூற்றறுபது வாரடை ஒதுக்கணும். அப்படி ஒதுக்குனாதான் இதெல்லாம் வச்சிருக்கிறதுக்கு வந்து பிரயோஜனம் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், தரைப்படைக்கும் நம்ம வந்து வாரட்ஸை கொடுத்தாகணும், விமானப்படைக்கும் நம்ம வாரட்ஸை வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஆசட்ஸை மூணாக பிரித்து மூணு பக்கத்துக்கும் கொடுத்தோம் அப்படின்னா குறைஞ்சது இந்தியா அரசாங்கத்துக்கிட்ட ஒரு தொள்ளாயிரத்துலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வாரட் இருக்கணும். வாரட் இருந்தால் மட்டும்தான் நம்ம எஸ் ஃபைவ் கிளாஸ் நியூக்ளியர் சம்மரினை வச்சிருக்கவே முடியும். நீங்கள் நீர்மூழ்கி கப்பலை மட்டும் வச்சுக்கிட்டு உள்ள வாரடே இல்லைன்னா சல்லிகாசுக்கு பிரயோஜனம் இல்லை. பல லட்சம் கோடி செலவு பண்ணி நீர்மூழ்கி கப்பலை கட்டுறது வந்து வேஸ்ட்டு. வாரட் இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராஜெக்டே ஆரம்பிக்க முடியும். ஸோ இது வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் அதுதான். அமெரிக்காவிலேருந்து, ரஷ்யாவிலேருந்து, சீனாவிலேருந்து எல்லாருமே நம்மளை தான் உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. பதிமூணாயிரத்தி ஐநூறு டன்னு டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் நீர்மூழ்கி கப்பல் வச்சு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா குறைஞ்சது இன்னைக்கு தேதிக்காக அவங்க கிட்ட ஒரு நானூறு வாரட் இருக்கணும். அப்போ தான் ஃபியூச்சரில் அவங்க இன்னொரு நானூறு வாரட்டை உருவாக்கி இந்த நீர்மூழ்கி கப்பல்களில் போட்டு நிரப்ப முடியும்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் வாட்ச் டாக்ஸ் எல்லாருமே இந்திய அரசாங்கத்தை இப்போ உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் உலகத்தோட நியூக்ளியர் மெட்டீரியல்ஸை ட்ராக் பண்ணக்கூடிய இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ் ஃபண்டிங் வாங்கியும் பண்ணலாம், ஃபண்டிங் வாங்காமலும் பண்ணலாம். அப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இந்தியாவை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி இந்தியா கிட்ட ஆயிரம் வாரட்டை உருவாக்குறதுக்கு தேவையான ஃபிஷன் மெட்டீரியல்ஸ் இருக்குது, வெப்பன்ஸ் கிரேட் புளூட்டோனியம் இருக்குது, ஆனால் இவங்க வெறும் நூற்றி எண்பது தான் இருக்குன்னு சொல்லி கணக்கை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க அவங்க ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்டு நம்மளோட Research ரியாக்டர்ஸ் கல்பாக்கம்ல இருக்குது, கூடங்குளம்ல இருக்குது, அண்ட் who knows வேர், நம்மளோட பாபா அட்டாமிக் சென்டரில் மட்டுமே தான் ஃபிஷன் மெட்டீரியல்ஸை உருவாக்குற Research ரியாக்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது. எந்த பக்கத்தில் வேணாலும் இருக்கலாம். ஸோ இத்தனை நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்குன்றப்ப இந்தியா கிட்ட வெப்பன்ஸ் கிரேட் புளூட்டோனியம் மினிமம் ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் வாரட்டை தயாரிக்கிறது காட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸ் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன பேப்பர்ஸ் இதெல்லாம். அந்த பேப்பர்ஸை இன்னைக்கு தேதிக்கு இந்திய அரசாங்கம் S five class of nuclear சம்மரினை கட்டுற வேகத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா மேட்ச் ஆகுது. ஸோ இதன் மூலமாக நம்மளோட முக்கியமான கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூக்ளியர் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த வெப்பன்ஸை வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாலே நம்ம வந்து பெரிய ஆளுன்ற மாதிரியோ இல்லை நமக்கு எதிராக சண்டை போட மாட்டாங்கன்ற மாதிரியோ கிடையாது. அந்த வெப்பன்ஸை வந்து சரியாக பயன்படுத்த முடியணும் நம்மளால். அப்படி பயன்படுத்துறதுக்கு ஏற்ற எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம அப்டேட் பண்ணி நம்மளோட கடற்படைகள்லையோ ஏர்ஃபோர்ஸ்லையோ இன்டெக்ட் பண்ணணும். அந்த வேலையை நம்ம பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. பட் இன்னொரு பக்கம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிரேட் புளூட்டோனியம், அதாவது நியூக்ளியர் வாரட்ஸோட எண்ணிக்கைன்றதும் அதிகமாகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது வருத்தம் தரும் வகையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து சுமாராக தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் வாரட் நமக்கு மினிமம் தேவைப்படும் அப்படின்றப்ப நம்மளோட வாரட் எண்ணிக்கையை அதிகமாக்கிட்டு தானே இருக்கிறோம். இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐம்பது வாரட் வச்சுருந்தாலே அது ஒரு கிரெடிபிளான நியூக்ளியர் டிட்டரன்ஸாக இருந்துச்சு. ஐம்பது வாரட் இருந்தாலே அந்த நாட்டுக்கு எதிராக யாரும் போர் தொடுக்க மாட்டாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு நியூக்ளியர் Research ப்ரோக்ராம் இருக்குது, அந்த Research ப்ரோக்ராமில் வந்து என்னைக்கு வேணும்னாலும் வெப்பன்ஸ் கிரேட் புளூட்டோனியம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் இருந்தாலே டேரெக்டாக வாருக்கு போகாமல் எஸ்பிஎனாஜ்லேயோ இல்லை அந்த அரசாங்கத்தை கலைக்கிறதுக்கு வந்து இன்டைரக்டாக தான் தான் அந்த கண்ட்ரியோட சண்டைக்கு போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற உலகத்தில் நூற்றம்பது வாரட் வச்சிருக்கிற பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம ஒரு தாக்குதலை பண்ணிட்டோன்றப்ப நாளைக்கு முந்நூறு வாரட் வச்சிருக்க நமக்கு எதிராக வந்து அமெரிக்காவோ இல்லை சீனாவோ ஏன் வேறு ஏதாவது பவர்ஃபுல்லான கண்ட்ரியோ தாக்குதல் நடத்திடலான்னு சொல்லி ஒரு நினப்பில் இருப்பாங்க. ஸோ அதை நம்ம கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆயிரம் வாரட்டை வச்சுருக்கணும். அண்ட் அதுலேயும் குறிப்பாக டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸு.
தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸோட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதற்கு மாறாக டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் எம்ஐஆர்வியில் வந்து நம்ம அதை பொருத்த முடியும். ஏன்னா ஒரு வார்ஹெட்டை வந்து நம்ம ஒரே பீஸாக நம்மளோட அக்னி ஃபைவ்ல வச்சுருக்கிறதுக்கும் அந்த அக்னி ஃபைவோட ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியில் அஞ்சு வார்ஹெட்டை பிரித்து வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாகலை, அக்னி ஏவுகணையோட சைஸ் பெருசாகலை, வார்ஹெட் மட்டும்தான் அதிகமாகுதுன்றப்ப நீங்கள் ஒரு வார்ஹெட்டை தான் சின்ன சின்ன சைஸில் உருவாக்கி வைக்கிறீங்க. ஸோ அந்த ஒரு வார்ஹெட்டை வந்து சின்னதாக்குறதுன்றது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது, அது ரொம்ப பெரிய விஷயம். அதற்கு பின்னாடி நிறைய டெக்னாலஜி தேவைப்படுது. ஸோ டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்னு போயிட்டோம் அப்படின்னா ஈஸிலி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வார்ஹெட்டை நம்மளால் ரெடி பண்ணிட முடியும். ஸோ கிரெடிபிள் டிட்டரன்ஸுக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு உலக நாடுகள் வந்து அசால்ட்டாக ஆயிரம் வார்ஹெட்டு, ஆயிரத்தி ஐநூறு வார்ஹெட்டு, ரெண்டாயிரம் வார்ஹெட் அப்படின்னு சொல்லி உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது பழையபடி கோல்டு வார் ஈரால எப்படி ஐம்பத்தஞ்சாயிரம் வார்ஹெட் அறுபதாயிரம் வார்ஹெட் வச்சிருந்தாங்களோ அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விட்டுரும். பட் எனிவேஸ் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, நமக்கு தேவை நம்மளோட கிரெடிபிள் டிட்டரன்ஸ்ன்றது. அதற்காண்டி தான் நம்ம பயணிக்க முடியும். உலக நாடுகள் உங்கள் வாரட்டை பார்த்து அவ்வளோ பயம் இருந்துச்சு அப்படின்னா தானாகவே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மூணு பேர் முன் வந்து இன்னைக்கு தேதிக்கு அவங்க தான் அதிகமான வாரட்ஸ் வச்சுருக்காங்க. மூணு பேர் முன் வந்து அவங்க கிட்ட இருக்கிற வாரட்ஸை லிமிட் பண்ணி இவ்வளோ தான் நாங்கள் கொண்டு போவோம், எங்களோட நீர்மூழ்கி கப்பல்களில் என்னதான் எம்ஐஆர்வி கேப்பபிலிட்டி இருந்தாலும் ஒரு ஏவுகணைக்கு நாலு வாரட் அல்லது மூணு வாரட் மட்டும்தான் வச்சுருப்போம், பன்னெண்டு வாரட் பதிமூணு வாரட்னா வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா மட்டும்தான் எல்லாரும் பொழைப்போம். பட் அதை கொண்டு வர மாட்டாங்கன்றது தான் நிதர்சனமான உண்மை. இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் எஸ்ஒய் கேப்பபிலிட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் பகிருங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.